எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து சொர்ணபுரி ஹவுஸ், எங்க அப்பா வாழ்ந்த இடம், அங்க கடைசியா அவர் இருந்த இடம். அதே மாதிரி விகேஎன் ஏஜென்சிஸ் அவர் வந்து வியாபாரம் செய்த இடம் அது. அதே மாதிரி செவ்வாப்பேட் பஜார், செவ்வாப்பேட்டை பஜார் வந்து இந்த இடமா கொண்டு வந்திருக்கோம். இவங்கெல்லாம் வந்து ஆக்சுவலா எங்களுடைய குடும்பத்தார் மட்டும்தான் இருபது பேர் சேர்ந்து செய்யறாங்க. இதெல்லாம் நேற்று தான் அவங்க ஊர்ல இருந்தே வந்தாங்க. எல்லாரும் வேற வேற ஊருக்கு நேற்று தான் வந்தாங்க. ஒரே ஒரு வாட்டி ரிஹர்சல் மட்டும் சபரீஸ் வந்து டைரக்ட் பண்ணி எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னால சிறிய தவறுகள் இருந்தாலும் எதுவும் நினைக்க வேணாம். ஒரு அவருடைய வாழ்க்கை அவர் எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாரு, எப்படியெல்லாம் அவர் வாழ்க்கை கடைசி காலம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பதினைந்து நிமிடம் எல்லோரும் மிகவும் அமைதியாக இருந்து அதை கவனிக்கணும். ஏன்னா அதுல வர்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் நாம் கவனிக்கணும். அதுல வந்து ஏதாவது ஒரு வார்த்தையாவது நமக்கு வாழ்க்கையில ஒரு உபயோகமாக இருக்கும். அதனால எல்லோரும் அமைதியாக இருந்து இதை நல்லபடியாக நடத்தி கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ஸ்ரீராம ஜெயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வீராணம் எஸ் சபரி. என் தந்தை வழி தாத்தா பூஜ்யஸ்ரீ வி கே நாகரத்னம் செட்டியார் அவர்களின் தினசரி ஒரு நாள் வாழ்க்கையையும் அவர் வாழும் காலத்தில் அவரால் சொல்லப்பட்ட கருத்துக்களும் உங்களுக்காக நாடகமாக எழுதி நடித்து காட்ட உள்ளோம். அனைவரும் கண்டுகளிக்க வேண்டுகிறோம். காலை நான்கு முப்பது மணிக்கு ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் தாத்தாவுக்கு ஒவ்வொரு நாள் காலையிலும் கடவுளின் நாமத்தை சொல்லிக்கொண்டேதான் தொடங்கும். தனது காலை கடன்களை முடித்துக்கொண்டு தேவாரம் பாடல்களை பாடிக்கொண்டு செடிகளுக்கு தண்ணீர் விடுவார்.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கண்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திரு நாவலூர் வன்றொண்டன் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி.
பிறகு குளித்துவிட்டு தேவாரம் பாடல்களை பாடிக்கொண்டே தனது மூவாயிரம் புத்தகங்கள் வைத்திருக்கும் இடத்திற்கு வந்துவிடுவார். ஒவ்வொரு புத்தகங்களுக்கும் பூ வைப்பார்.
தோடுடைய செவி என் விட ஏறியோ தூவெண்மதி சூடி.
ஹம்சா, பெல் போடுறாங்க பாரு.
இதோ பாக்கறேங்க.
காடுடைய சூடலை வி கே நாகரத்னம்
வாங்க வாங்க.
பொடி
செட்டியார் அவங்க வீடு தானே?
அவங்க உள்ளதான் இருக்காங்க,
பூசி என்
அங்கவர் கல்வன்.
வாங்க.
வாங்க வாங்க, உக்காருங்க.
வணக்கம். விஎம்கே விஎம்ஜி மண்டபத்துல சொந்தக்காரங்களோட கல்யாணம். முகூர்த்தத்துக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு, அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
சந்தோஷம் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
வாங்க, எப்படி இருக்கீங்க? காஃபி சாப்பிடுங்க.
விசாலு, ஆறு ஆச்சுமா, குழந்தைங்க இன்னும் வரலையே.
இதோ பத்து நிமிஷம் மாமா, இதோ கூப்பிட்டுறேன். ரேகா, கீர்த்தனா, தாத்தா கூப்பிடுறாரு, சீக்கிரம் வாங்க.
இதோ வந்துட்டோம்மா.
கீர்த்தனா, குளிக்காம வந்தா தாத்தா சொல்லிக் கொடுக்க மாட்டாருன்னு தெரியாதா உனக்கு? சீக்கிரமா குளிச்சுட்டு வா.
சரிம்மா, குளிச்சுட்டு வரேன்.
வாரேக்கா, உக்காரு. இந்த புக்கு பேனா எடுத்துக்கோ. மாணவர்க்கேற்ற மகாபாரதத்துல நேற்று எந்த பருவத்தை எழுதிட்டு இருந்தோம்?
விராட பருவம் முடிச்சாச்சு தாத்தா.
அப்போ அடுத்த பருவத்தை எழுத ஆரம்பி. உத்தியோக பருவம். விராடனுடைய மகளாகிய உத்திரைக்கும் அர்ஜுனனின் மகனாகிய அபிமன்யுவுக்கும் திருமணம் சிறப்பாக நடந்தது. கீர்த்தனா, ஏன் லேட்டு? வா, இந்த பேஜ் எடுத்துக்கோ. ஒரு பேஜ் சான்ஸ்கிரிட் எழுது. காஃபி குடிங்க, ஒரு பத்து நிமிஷம் கொடுங்க.
தாராளமா தாராளமா எடுத்துக்கோங்க, நான் தான் உங்களை தொந்தரவு பண்ணிட்டேன்.
தினமும் தாத்தா அவர் கற்றுக்கொண்ட ஏழு மொழிகளிலும் அர அர பக்கத்தை எழுதுவார். அதற்கு பிறகு ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்று நூத்தி எட்டு முறை சொல்வார். ரேகா, எழுதிட்டியா? கீர்த்தனா, நீ முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டோம் தாத்தா.
முடிச்சிட்டோம் தாத்தா.
சரி, நீங்க ரெண்டு பேரும் போய் ஸ்கூலுக்கு ரெடி ஆகுங்க. இப்ப சொல்லுங்க.
இவ்வளோ நேரம் எழுதுனீங்களே, கடை அக்கவுண்ட்ஸா?
இல்லைங்க, என்னைக்குமே கடையோட அக்கௌண்ட்ஸை வீட்டுக்கு கொண்டு வர மாட்டேன். கடை அக்கௌண்ட்ஸ் கடையில தான். வீட்டில் பல விஷயங்களை நான் தினசரி கத்துக்கிறேன். அந்த கத்துக்கிட்ட விஷயத்த பழகிட்டே இருப்பேன்.
நீங்க அந்த புத்தகத்தை பார்த்து அரை பக்கம் எழுதுனீங்க, இந்த புத்தகத்தை பார்த்து அரை பக்கம் எழுதுனீங்க, அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுவாங்க, நான் ஏழு மொழிகளை கத்துக்கிட்டேன். அதனால ஒவ்வொரு நாளும் அரை அரை பக்கத்தை ஒவ்வொரு மொழியிலையும் எழுதுவேன். எதுக்காக அப்படின்னா ரெண்டு விஷயத்துக்காக. ஒன்று, நம்ம கத்துக்கிட்டது நம்ம ஞாபகத்திலேயே இருக்கணும் அப்படின்றதுக்காக. இன்னொன்று, நம்ம கத்துக்கிட்டதுக்கு நம்ம கொடுக்குற மரியாதை.
அது சரிங்க, நீங்க ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம்னு சொல்லும்போது அந்த டப்பால இருந்து இந்த டப்பாக்கு ஏதோ எடுத்து வச்சிங்க, அது எதுக்கு?
ஓ, அதுவா, நான் ஒவ்வொரு நாளும் நூற்றி எட்டு தடவை ஸ்ரீராம ஜெயம் சொல்லுவேன். ஸ்ரீராம ஜெயம் சொல்லும்போது கையை விட்டு ஒன்று ரெண்டு மூணுன்னு எண்ணிட்டு இருந்தா நம்மளோட எண்ணம் பூரா எண்றதுலேயே போயிடும். நம்மளோட எண்ணம் ஸ்ரீராம ஜெயம் மேலே இருக்கணும் அப்படின்னா அந்த எண்றதை விட்டுட்டு இந்த மாதிரி குண்டுமணியை ஒன்னொன்னா எடுத்து வச்சு இந்த குண்டுமணி முடிஞ்சிருச்சு அப்படின்னா நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டோன்னு அர்த்தம்.
ஆமா, எல்லா புத்தகத்துக்கும் மேல பூ வச்சிங்களே, அது எதுக்கு?
ஓ, அதுவா, எனக்கு நிறைய பசங்களும் பேரம்பேத்திங்களும் இருக்காங்க. ஆனா யாருக்குமே இந்த புத்தகங்களுக்கு மேல ஈடுபாடு அவ்வளவா இல்ல. ஆனா இந்த ஆன்மீகம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம படிக்கிற புத்தகங்களுக்கு பூ வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா என்ன நடக்கும்னா, நம்ம பின்னாடி வரும் சந்ததிகள், நம்ம பசங்க, நம்ம பேரம்பேத்திங்க, இல்லைன்னா அதுக்கு அடுத்த தலைமுறை, அவங்க இந்த புத்தகங்களை படிக்காமலே இந்த புத்தகத்துல இருக்கிற அறிவு அவங்களுக்குள்ள வரும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த ஐதீகத்துக்காக தான் நான் எப்பயுமே நான் படிக்கிற புத்தகங்களுக்கு பூ வச்சு கும்பிடுவேன்.
என்னங்க இவ்ளோ பெரிய விஷயத்த இவ்ளோ சாதாரணமா சொல்லிட்டீங்க? ஓ, இப்படியெல்லாம் கூட ஆன்மீகத்துல இருக்கா? ரொம்ப சந்தோஷங்க. ஆமா, உங்க பேத்திங்க எழுதிட்டு இருந்தாங்க, அது என்ன?
அதுவாங்க, எனக்கு நிறைய பேரம்பேத்திங்க இருக்காங்க. ஆனா வீட்டில் இவங்க ரெண்டு பேரும் தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் எனக்கு தெரிஞ்ச மொழிகள்ல சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு தினமும் காலையில ஆறரை மணிக்கு உட்கார வச்சு சொல்லிக் கொடுக்குறேன். அதுல முக்கியமா மாணவர்க்கேற்ற மகாபாரதம் அப்படின்ற பேர்ல மகாபாரதத்தை சுருக்கி முப்பத்தி ஆறு பக்கத்துல எழுதிட்டு இருக்கேன். அத நானே எழுதாம நான் சொல்ல சொல்ல என்னோட பேத்தி ரேகாவை தான் எழுத சொல்றேன். சீக்கிரமே அந்த புத்தகத்தை வெளியிடுவோம்.
ரொம்ப சந்தோஷங்க. அந்த புத்தகம் வெளியிட்டோனே சொல்லுங்க, நாங்களும் வாங்கி படிக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. கல்யாணத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேங்க.
சந்தோஷம், போயிட்டு வாங்க. இப்படிதாங்க எங்க தாத்தாவோட வாழ்க்கையில பல விஷயத்த கடைபிடிச்சாரு. ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயும் பல அர்த்தங்கள் புதஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நாளும் வீட்ல பூக்கிற பூவை பறிச்சுட்டு போய் விஎம்கே விஎம்ஜி மண்டபத்துல இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு பூஜை பண்ணுவாரு. விசாலு, வீட்ல பூஜை பண்ணிட்டேன், மண்டபம் கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
மாமா, நான் கேட்குறேனேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. வீட்டில் பூக்கிற பூ எடுத்துட்டு போயிட்டு மண்டபத்தில் இருக்கிற விநாயகருக்கு வைக்கிறீங்களே, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
ஆமா விசாலு, கண்டிப்பா காரணம் இருக்கு. நம்ம வீட்ல பூக்கிற ஒவ்வொரு பூக்கும் ஒரு உயிர் இருக்கு. அந்த உயிர் எதுக்கு தெரியுமா துடிக்கும்? எப்ப நம்ம கடவுளோட காலடியில போய் சேரணும் அப்படின்னு துடிச்சிட்டு இருக்கோம். அது தானா போக முடியுமா? நம்ம வீட்ல பூக்கறதுனால அது நம்மளோட கடமை. நம்ம தான் அதை பறிச்சுட்டு போய் கடவுளோட காலடியில சேர்க்கணும். எங்க தாத்தா கோயிலுக்கு போயிட்டு வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு சரியா எட்டு மணிக்கு கடைக்கு கிளம்பிடுவாரு. ஹம்சா, விசாலு, நான் கடைக்கு போயிட்டு வரேன், டைம் ஆச்சு.
ஏங்க, கொஞ்ச நேரம் இருங்க, இன்னும் டிரைவரே வரல.
ஹம்சா, மணி எட்டாச்சு, நான் கிளம்புற நேரம் ஆச்சு. நான் கார்கிட்ட போய் நிக்கிறேன். லேட்டா வரும்போது டிரைவர் அதை பார்த்தாதான் நம்ம லேட்டா வரோன்றது அவனுக்கு புரியும்.
ஐயா வணக்கம், ஆத்தூர் பார்ட்டி.
வாங்க வாங்க, ரெண்டு மாசமா உங்களை பார்க்கவே இல்லையே. ஆர்டர் சீட்டு கொண்டு வந்திருக்கீங்களா? கொடுங்க.
வியாபாரம் எந்தையா நடத்துற? குடும்ப பிரச்சனை தலைக்கு மேலே இழுத்துது. உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? சந்தோஷமா இருக்குங்க.
பசங்கெல்லாம் ஒத்துழைமையா இருக்கலாண்ட, நல்லா சம்பாதிக்கிறீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னும் உங்களுக்கு ஏதாவது தீராத ஆசை இருக்கா என்ன?
ஆசை இல்லாத மனுஷன் யாருங்க இருக்காங்க? எனக்கும் ஆசை இருக்கு. நம்ம சாகிற வரைக்கும் கடைசி நாள் வரைக்கும் கடைக்கு வந்து போகணுங்க. அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாம என்னோட இறப்பு நான் என்னோட படுக்கையில என்னோட வீட்ல தூக்கத்திலேயே நடக்கணும். அதாங்க எனக்கு ஆசை.
ஐயா, உங்க நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். நான் போயிட்டு வரேன், தலை தெளித்து வைங்க.
அப்பா, நேற்று உங்கள் நண்பர் யாரோ இறந்துட்டாங்கன்னு சொன்னீங்களே, போயிட்டு வந்தீங்களா?
ஆமா சீனா, போயிட்டு வந்தேன். என்ன நடந்துச்சு தெரியுமா? அவருக்கு அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், அது மட்டும் இல்லாம எண்பத்தி ரெண்டரை ஆயிரத்தெட்டு பிறை கண்டு அந்த விழா, அது மட்டும் இல்லாம கனகாபிஷேகமும் நடந்து அதுக்கப்புறமா அவர் உயிர் பிரிஞ்சதுனால அவர் செத்ததுக்கு அப்புறமா இரண்டு பக்கமும் நூத்தி எட்டு வாழை மரத்தை வச்சு அவர் எடுத்துட்டு போனாங்கடா. இதான் மொத தடவை இந்த மாதிரி பாக்குறேன். ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சுத்தி இருக்கிறவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
இப்படியெல்லாம் கூட இருக்காப்பா? கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்.
ஐயா வணக்கம்.
வாங்க உட்காருங்க. என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
நாங்க செவ்வாப்பேட்டை வாசவி மகிழா சமாஜத்திலிருந்து வந்திருக்கோம்.
நாங்கெல்லாம் திருப்பதி சாமி தரிசனத்துக்கு ஸ்பெஷலா புக் பண்ணியிருக்கோம்.
கியூல நிக்காம ஸ்ட்ரெயிட்டா சுவாமி தரிசனம் பண்றதுக்கு புக் பண்ணிருக்கோம்.
நீங்களும் அவசியம் எங்களோட வரணும்னு கேட்டுக்கிறோம்.
சாரிம்மா, நான் வரல. நீங்கெல்லாம் நல்லபடியா சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
நீங்க அப்படி சொல்லக்கூடாது. நீங்களும் எங்களோட கண்டிப்பா வரணும்னு ஆசைப்படுறோம்.
இல்ல இல்ல, நான் அதுக்காக சொல்ல வரல. நான் ரொம்ப வருஷமா தர்ம தரிசனத்துல தான் நின்னு சாமி தரிசனம் பண்ணுவேன். நான் உங்களை தப்பு சொல்லல. நீங்க நல்லபடியா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த பதினோரு ரூபாவை என்னோட சார்பில் உண்டியல்ல போட்டுருங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா, தர்ம தரிசனத்துல போகும்போது தான் நம்ம நிக்கிற நேரத்துல சாமி நாமத்தை சொல்லிக்கிட்டு சாமி கதைகளை பேசிக்கிட்டு சாமியே நினைச்சிட்டு போய் தரிசனம் பண்றது தான் எனக்கு பிடிக்கும்.
எங்களுக்கு புரியுதுங்கய்யா. நாங்க போயிட்டு வரோம். உங்களுக்காகவும் வேண்டிக்கிறோம்.
ரொம்ப நன்றிங்க.
நாங்க போயிட்டு வரோங்க.
போயிட்டு வரேன்.
ஏண்டா டைம் என்ன ஆச்சு?
அதெல்லாம் பார்க்கவே தேவையில்ல. செட்டியார் போறாங்கல்ல, அப்பனா கண்டிப்பா பன்னெண்டரை தான் இருக்கும்.
தாத்தா, நான் தான் வந்திருக்கேன்.
வாப்பா செட்டி, வா வா.
நாளைக்கு அம்மா அப்பாவோட பொண்ணு பார்க்க போறேன். நீங்களும் பாட்டியும் வாங்க தாத்தா.
வேண்டாம் கண்ணு, பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, டாக்டர் டிராவல் பண்ண வேணான்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நான் மட்டும் வந்தேன்னா அவளுக்கு ஏக்கமா இருக்கும், அவளால வர முடியலையேன்னு. அதனால நீ அம்மா அப்பாவோட போயிட்டு வா. சீக்கிரமே நல்ல விஷயம் சொல்லு.
சரி தாத்தா, நாங்க போயிட்டு வரோம்.
சரி, பொண்ணு பார்த்ததுக்கு அப்புறமா பொண்ணுகிட்ட உன்னை பேச சொல்லுவாங்க. என்ன பேச போற?
அதெல்லாம் நான் யோசிக்கல தாத்தா. அங்க என்ன தோணுதோ அதை பேச வேண்டியதுதான்.
சரி, உனக்கு என்ன தோணுதோ அதை பேசு. கூடவே நான் சொன்னதையும் பேசு, சரியா?
பொண்ணை பார்க்கும்போது பொண்ணுக்கிட்ட நான் சிக்கனமா வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், அதுக்கு நீ ஒத்துழைப்பியா அப்படின்னு கேளு.
சரி தாத்தா, கேட்குறேன்.
அதுக்கு அந்த பொண்ணு சரின்னு சம்மதிச்சதுன்னா நீ எதை பத்தி யோசிக்காம கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லு. வாழ்க்கையில சம்பாதிக்கிறது முக்கியம் இல்ல, சம்பாதிச்ச பணத்தை பாதுகாக்கிறது தான் ரொம்ப முக்கியம். சிக்கனமான மனைவி மட்டும் அமைஞ்சிட்டா உன்னோட வாழ்க்கை சிறப்பா அமையும். கடன் இல்லாத வாழ்க்கை தான் சொர்க்கம்.
சரி தாத்தா, நான் போயிட்டு வரேன்.
ரொம்ப சந்தோஷம். போ, பாட்டிக்கிட்டையும் சொல்லிட்டு போ.
பாட்டி, நான் அம்மா அப்பாவோட பொண்ணு பார்க்க போறேன். நீங்களும் தாத்தாவும் வரலாம்ல?
இல்ல கண்ணு, தாத்தா கடைக்கு போகணும்னு சொல்லுவாங்க. நான் தாத்தாவை விட்டுட்டு வந்தேன்னா அவருக்கு ஏக்கமா இருக்கும்ல. அதனால நீயும் அம்மா அப்பாவும் போயிட்டு வாங்க.
சரி பாட்டி, நாங்க போயிட்டு வரோம். இது என்ன கிண்ணத்துல சாப்பாடு வச்சிருக்கீங்க?
அதுவா, உங்க தாத்தா எப்பயும் அளவு சாப்பாடு தான் சாப்பிடுவாரு. சாப்பாடு இந்த கிண்ணத்துல போட்டு இந்த கிண்ண அளவு தான் ஒவ்வொரு நாளும் சாப்பிடுவாரு.
ஓ அப்படியா? சரி பாட்டி, நான் போயிட்டு வரேன்.
சரி கண்ணு, இந்த டம்ளர்ல தண்ணி இருக்கு, தாத்தா கிட்ட கொடுத்துட்டு போயிடுமா.
பாட்டி, தாத்தா இப்போ தண்ணி வேணும்னு கேட்டாரா?
அவர் கேக்கல, ஆனா இப்ப கேப்பாரு, எடுத்துட்டு போயேன்.
ஹம்சா, கொஞ்சம் தண்ணி கூட. நீயே எடுத்துட்டு வந்துட்டியா? இப்பதான் கேட்கலான்னு நினைச்சேன்.
பாட்டி தண்ணி கொடுக்கும்போது தாத்தா தண்ணி கேட்கல. பக்கத்துல எடுத்துட்டு வந்தா தாத்தா கரெக்டா தண்ணி வேணும்னு கேக்குறாரு. இப்படி ஒரு கணவன் மனைவியா? எப்புட்றா?
இதே மாதிரி எங்க தாத்தாவும் பாட்டியும் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் ஏப்ரல் மாசத்துல எங்க குடும்பத்துக்கு மேல பெரிய இடி ஒன்று விழுந்தது. ஆமாங்க, எங்க பாட்டி ஹம்சா பாய் இறைவனடி சேர்ந்தார்.
அப்பா, அம்மா நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு கவலைப்படாதீங்க. நாங்கள்லாம் உங்களை நல்லா பார்த்துப்போம்.
சேத்து, கீதா, சீனா, நீங்கெல்லாம் என்னை நல்லா பார்த்துப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். எனக்கு அந்த கவலை இல்லை. எல்லா பெண்களும் சுமங்கலியாக போகணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் உங்கள் அம்மா என்ன தெரியுமா ஆசைப்பட்டாங்க? அவளோட கடைசி காலம் வரைக்கும் எனக்கு பணிவிட பண்ணிட்டு நான் செத்ததுக்கு அப்புறம் தான் அவள் சாகணும்னு நினச்சா. அது நடக்கலை அப்படின்னு நினைக்கும் போது தான் கவலையாக இருக்குது. ஆனால் ஒரு வகையில் திருப்தியாக இருக்குது. ஏன்னா அவள் எட்டு பேரம் பேத்திங்களோட கல்யாணத்தையும் பார்த்துட்டு தான் அவளோட உயிர் பிரியணும் அப்படின்னு நினச்சா. அதே மாதிரி எட்டு பேரம் பேத்திங்களோட கல்யாணத்தையும் பார்த்துட்டு தான் அவள் சாமி கிட்ட போயிருக்கா.
பாட்டியோட பிரிவு ரொம்பவே தாத்தாவை வதச்சது. அதே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் நவம்பர் மாதத்துல எங்க குடும்பத்து மேல அடுத்த இடி வந்து விழுந்தது. ஆமாங்க, வி கே நாகரத்னம் செட்டியார் இறைவனடி சேர்ந்தார்.
அண்ணா, அப்பா சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு. ஒரு நாள் அவர் என்ன சொன்னார்னா, அவருடைய நண்பருக்கு அறுபதாம் கல்யாணம், எழுபது எண்பதாம் கல்யாணம், ஆயிரத்தெட்டு பிற இதெல்லாம் பார்த்தக்கப்புறம் கனகாபிஷேகமும் நடந்தக்கப்புறம் தான் அவர் உயிர் பிரிஞ்சுது. இதனாலேயே இரண்டு பக்கமும் வாழை மரங்களை வச்சு தான் அவர் அனுப்புனாருன்னு என்கிட்ட அப்பா சொன்னார். இதெல்லாம் நம்ம அப்பாவுக்கும் நடந்ததுனால நம்மளும் நம்ம அப்பாவுக்கு இதெல்லாம் செய்யலாமே அண்ணா.
நல்ல யோசனை, கண்டிப்பாக செஞ்சிருவோம் சீனா.
வாழை மரத்துக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க. அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு பசங்களையும் அண்ணன் தம்பிங்களையும் நான் ஏற்பாடு பண்ணுறேன்.
எங்க தாத்தா வி கே நாகரத்னம் செட்டியார் அவர்கள் அவர் நினைச்ச மாதிரி, அவர் ஆசைப்பட்ட மாதிரி அவர் வாழ்க்கையில கடைசி நாள் வரைக்கும் கடைக்கு வந்து வேலை செஞ்சாரு. அவரோட வீட்ல அவரோட படுக்கையில தூக்கத்திலேயே உயிர் பிரிஞ்சது. அதே மாதிரி அவரோட நண்பனோட இறுதி ஊர்வலத்தை பார்த்து எந்த விஷயத்துக்கு ஆச்சரியப்பட்டாரோ அதே மாதிரி அவரோட இறுதி ஊர்வலமும் ரெண்டு பக்கமும் வாழை மரத்தை வச்சுதான் நடந்தது. அவர் ஆசைப்பட்ட மாதிரியே அவரோட சந்ததிகளுக்கு பல பேருக்கு ஆன்மீகத்திலையும் இலக்கியத்திலையும் ஆர்வமும் வந்திருக்கு. எங்க தாத்தாவோட ஆசீர்வாதம் எங்க குடும்பத்துக்கும் இங்க வந்திருக்கிற அத்தனை பேரோட குடும்பத்துக்கும் இத பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேரோட குடும்பத்துக்கும் கிடைக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். ஸ்ரீராம ஜெயம்.
I V C Studios, we ensure your happiness.